அனைத்து நல்லுள்ளவங்களுக்கும் வணக்கம். நான் ஆர்கே பேசுகிறேன். Ravikumar சோமுவோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள், இன்றைய சிறப்பு செய்திகள். இன்றைய சிறப்பு செய்திகள், இந்த ஓஸ்மான் ஹாடி யார்? பங்களாதேஷினுடைய ஸ்டூடெண்ட் விங் தலைவராக இருந்தவர், ப்ரொஃபஸராக இருந்தவர், கொல்லப்பட்டார் இல்லையா? அவர் கொல்லப்பட்டது யார் அப்படின்னா க ஃபைசல் கரீம் மௌசூத் அப்படின்னு பங்களாதேஷனுடைய காவல்துறை விசாரணையில் முழுமையாக சொல்லிட்டு கடைசியில் அவர் எங்கே இருக்கிறாருன்னு சொன்னாங்க, இந்தியாவில் ஊடுருவிட்டாங்க, இந்தியா வந்து சேஃபாக கூட்டிகிட்டு போயிட்டாங்க அப்படின்ற ஒரு கதையை கட்டிகிட்டு இருந்தாங்க. இப்போ அந்த கதைக்கு ஒட்டு மொத்தமாக பொடேர்னு போட்டு உடச்சிட்டு சம்மந்தப்பட்ட நபரே ஒரு வீடியோ பதிவு வெளியிட்டார். இங்கே பாருங்க, நான் தான் பேசுகிறேன் தெரியுமா, நான் எங்கே இருக்குன்னு தெரியுமா அப்படின்னு அந்த இடத்தோடு சொல்லி வீடியோ பதிவு போட்டிருக்காங்க. அப்போ இத்தனை நாள் பங்களாதேஷ் கட்டவிழ்த்தப்பட்ட அந்த மர்ம முடிச்சுகள், அந்த கதைகளுக்கெல்லாம் பொடேர் என்று உடைந்து விட்டது. இனி பங்களாதேஷில் நீங்கள் பெருசாக எதிர்பார்க்கலாம்னு நினைக்கிறேன் நான். அதனால் சம்பவம் பெருசாக இருக்குது. சம்பவம் நம்பர் ஒன்று. சம்பவம் நம்பர் இரண்டு, சோமாலியா. சோமாலியனுடைய பிரசிடென்ட் துருக்கிக்கு போயிருக்கிறாங்க. துருக்கி முழு ஆதரவு கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. அமெரிக்காவுடைய வீக்னஸ் பாயிண்ட்டை கண்டுபிடிச்சிட்டாங்க சோமாலியா. என்ன பண்ணால் அமெரிக்கா நம்ம பக்கம் வருவாங்கன்னு தெரிஞ்சு பொடேன்னு ஒரே போடு போட்டுட்டாரு. அங்கே ட்ரம்ப் மண்டே பிடிச்சிட்டு உட்காந்துருக்கிறார். ஆண்டவா நான் என்ன பண்ணுவேன், இதுக்கப்புறம் சோமாலியா நம்ம பூமி இல்லையா அப்படின்ற அளவுக்கு மனசு மாறுவதற்கான ஒரு மர்மம் முடித்து அவரும் அவிழ்த்துட்டார். என்னவா இருக்கும் அந்த புது வருஷம் அதுவுமா நிறைய செய்திகள் வந்து சேர்ந்துருக்கிறது. அப்புறம் zelensky திடீர்னு ஒரு மிகப்பெரிய ஒரு அறிவிப்பு, எல்லா மக்களுக்கும் ஷாக் ஆகக்கூடிய ஒரு அறிவிப்புமே இருக்கிறது. இந்த மாதிரி பல சம்பவங்களை, பல அதிர்ச்சி சம்பவத்தை நம்ம பார்க்க போகிறோம். அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் அட்வான்ஸாகவே சொல்கிறேன் நான். ஸோ வீடியோக்குள்ளே போகலாமா? வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்பு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டாங்க மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். இங்கே பக்கத்தில் ஒரு தம்பி ஒருத்தர் வந்து பேசிகிட்டு இருப்பார் பாருங்கள். அந்த தம்பியோட வீடியோ பதிவு அப்படியே முழுசாக பாருங்கள். நான் வாய்ஸ் மட்டும் உங்களுக்கு கொடுக்கல. ஏன்னா அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, துபாயிலேருந்து இந்த வீடியோ பதிவு வெளியிடுறார். அவர் தான் இந்த ஓஸ்மான் ஹாடி, அதாவது ஸ்டூடெண்ட் லீடரோட தலைவரை சுட்டு கொல்லப்பட்ட குற்றவாளி என்று கருதப்பட்டு அவன் தலைக்கு வந்து விலையெல்லாம் பேசப்பட்டு கடைசியில் அவர் இந்திய எல்லையில் ஊடுருவிட்டார் என்று பங்களாதேஷனுடைய புலன் விசாரணை கோர்ட்டில் தகவலுமே சப்மிட் பண்ணியிருந்தாங்க. பட் இந்தியா முழுமையாக மறுத்திருக்கிறது. சரி, அவர் என்ன சொல்கிறாருன்னா, அவரோட பேர் என்ன, ஃபைசல் கரீம் மசூத். இவர் ஐயா, இந்துக்கும் இந்த கொலை குற்றத்திற்கும் எனக்கும் சம்பந்தமே இல்லை. நானும் இத்தனை நாள் பொறுமை காத்திருந்தேன், இருந்தாலும் இதற்கு மேல் என்னால் பொறுமை காக்க முடியாது.
டிசம்பர் பன்னெண்டாம் தேதி சுட்டு கொல்லப்பட்டதாக சொல்லப்பட்ட அந்த சம்பவம் நான் துபாயில் தான் இருந்தேன். என்னுடைய மல்டிபிள் விசா என்ட்ரி நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. நான் இங்கே விட்டு எங்கேயுமே நகரலை. இது முழுக்க முழுக்க யூனுஸ் அரசாங்கத்தால் ஒரு ஃப்ரேம் பண்ணி என்னை மாட்ட வைத்திருக்காங்க. நான் வந்து அவருக்கு ஓஸ்மான் ஆடியோட பிஸ்னஸ் ரீதியாக நண்பராக தான் இருந்தேன். அவருக்கு எதிரியெல்லாம் கிடையாது. பிஸ்னஸ் ரீதியாக நான் நல்லபடியாக தான் பேசிகிட்டு இருந்தேன். ஆனால் இதற்கும் எனக்கும் சம்பந்தமே இல்லை. இதற்கு முழுக்க முழுக்க காரணம் யூனுஸ் அரசாங்கம் தான் ஆ அப்படின்னு ஒரு கதையை, கதை இல்லை, நிஜ செய்தியை சொல்லிட்டார். இப்போ எனக்கு என்ன கேள்வி அப்படின்னா, அந்த இந்தியாவுக்கு எதிரான ஒரு போராட்டம் பங்களாதேஷுக்குள்ளார அடித்து உடைச்சி தும்சம் பண்ணி தூளாக்குனாங்க. அப்போ அவங்க சொன்னதுக்கான காரணம் என்ன? இந்தியா பின்புலமாக இருக்கிறது, இந்தியா ராதா இது வேலை செய்திருக்கிறது, இந்தியா ஒரு தீவிரவாத செயலை செய்திருக்கிறது என்ற மாதிரிலாம் பெருசாக பேசினாங்க. உடனே காவல்துறை என்ன பண்ணிட்டாங்க, அன்னைக்கு போராட்டம் பண்ண அன்னைக்கு ஒரு ரெண்டு பேர்த்த பிடிச்சிட்டாங்க. ஐயா சம்மந்தப்பட்ட ஆளை பிடிச்சிட்டாங்கன்ட்டு ஜட்ஜ் ஐயாவும் கேட்குறான், டேய் என்னடா வந்து மாட்டிருக்கீங்க? ஜட்ஜ் ஐயா ரொம்ப கோபமாக கேட்கும்போது, ஐயா நாங்கள் தாங்க ஐயா அந்த சம்மந்தப்பட்ட நபரை, அவன் பேரை வேறு அடிக்கடி மறந்து போயிருந்தா, ஃபசில் என்ன ஃபசில் கரீம் மசூத்தை வந்து இந்தியாவோட எல்லை பகுதி வரைக்கும் கொண்டு போனாங்க ஐயா, நானே தாங்க ஐயா, அந்த பாவி தாங்க ஐயா அப்படின்னு சொல்ல, டேய் நிஜமாக தான் சொல்கிறேன், ஆமாங்க ஐயா அப்படின்னு சொல்ல, ஐயா காவல்துறைக்கு எனக்கு பர்மிஷன் கொடுன்னு கேட்க, அவங்களும் ரொம்ப நாள்லாம் கொடுக்க முடியாது, மூணு நாள் மட்டும் கொடுத்தாங்க. மூணு நாள் விசாரித்ததில் கடைசியில் அவங்களோட உளவுத்துறையெல்லாம் ஓடி வந்து என்ன சொன்னாங்கன்னா, ஆமாம் ஆமாம் அவர் இந்திய எல்லை பகுதியில் ஊடுருவிட்டார், அவர் தான் முக்கிய கொலை குற்றவாளி, இந்தியா அவருக்கு ஆதரவு கரம் நீட்டியுள்ளதுன்னு சொன்னாங்க, சொல்லியிருக்காங்க. அப்போ இது முழுக்க முழுக்க யூனுஸ் அரசாங்கத்தால் ஜோடிக்கப்பட்ட ஒரு வழக்கு. இப்போ எனக்கு இந்த ஓடி வந்த நான் எல்லா நபர்களும் வாங்க, நம்ம அந்த காலத்திலேருந்து நம்ம வீடியோ பதிவை பார்க்குறவங்களுக்கு தெளிவாக தெரியும், இதை வந்து ரா இல்லை ராவையும் தாண்டி இது மாதிரி மர்ம நபர்கள் சுட்டு கொல்லப்பட்டாவே இங்கே தான் உங்களுக்கு சம்பந்தமா, ஏன் அவர் இருக்கக்கூடாது, யூனுஸ் அரசாங்கம் ஏன் இருக்கக்கூடாது? ஏன்னா இப்போ ஸ்டூடெண்ட் லீடரோட முக்கிய தலைவர் கொல்லப்பட்டதுக்கப்புறம் இந்த ஸ்டூடெண்ட்டோட விங் இருக்குல்ல, இவங்களும் ஜமாத்தி இஸ்லாமோட கட்சியும் இன்னைக்கு பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க. முப்பது சீட்டு நாற்பது சீட்டுன்னு பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க. இதே ஓஸ்மான் ஆடி உயிரோடு இருந்திருந்தார்னா அந்த பேச்சுவார்த்தை நடந்திருக்காது. கண்டிப்பாக அவர் ஜமாத்தி இஸ்லாம் கட்சியோட சேர்ந்திருக்க வாய்ப்புகள் இல்லைன்னு சொல்கிறாங்க. அப்போ யார் யாரெல்லாம் அடுத்த கட்ட முக்கிய தலைவராக வர்றவங்களெல்லாம் ஏன் யூனுஸ் அரசாங்கம் பாகிஸ்தானுடைய ஐஎஸ்ஐயோட இணைந்து தாக்கல் நடத்திடக்கூடாது, அதில் கொண்டிருக்கக்கூடாது? ஏன்னா இவங்கெல்லாம் பா பெருசாக வளர்ந்துட்டா பாகிஸ்தான் பேச்சு கேட்க மாட்டாங்கன்ற அடிப்படையில் கூட போயிருக்க கூடாதா? இல்லை யூனுஸ் அரசாங்கம் இதுக்கப்புறம் தேர்தலை நடத்தக்கூடாது, இது மாதிரி சித்து வேலைகளை செய்து தொடர்ந்து தனது கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்க வேண்டும் என்று நினைத்திருக்க கூடாதா என்ற பல ஆங்கிளை நம்ம சொன்னமே, இன்று அதற்கான விடைகள் கிடைத்து விட்டதா? சம்பந்தப்பட்ட நபரே ஐயா நான் தான், வேறு யாரும் இல்லை, இதையும் ஏஐ வீடியோன்னு இதை சொல்லிவிடாதீங்கன்ற மாதிரிலாம் பேசியிருக்கிறாரு. ஏன் அவருக்கு எளிய தெளிவாக சொல்கிறாரு, ஐயா நான் துபாயில் தான் இருந்தேன், எனக்கு அவரு நான் நண்பனாக தான் இருந்தேன், நான் போய் போய் கொலை பண்ணுவேனா, என் மேலே இப்படி ஒரு இது பழியை வந்து அபாண்டமாக குற்றச்சாட்டு சுமத்தி இருக்காங்களே, இது நியாயமான்றாங்க. சரி, இப்போ எனக்கு என்ன கேள்வின்னா, இப்போ பங்களாதேஷும் அங்கே துபாயும் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸு தான். சப்போஸ் இப்போ இந்தியாவிலிருந்து அவன் துபாய்க்கு போயிருந்தால் கூட உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இல்லையா, அதையாவது நீங்கள் விசாரிக்கலாம் அல்லவா? ஒன்றுமே கிடையாது, சம்மந்தமே இல்லை. முழுக்க முழுக்க இது பண்ணது ஃபுல்லாகவே வந்து யார் அப்படின்னா யூனுஸ் அரசாங்கம் தான். தெளிவாக இருக்கலாம், ரொம்ப தெளிவாக இருக்கலாம். நீங்கள் கான்ஃபிடண்ட்டாக இருங்க. நான் ஆரம்பத்துலேருந்து கான்ஃபிடண்ட்டாக தான் இருக்கேன், ஒரு சிலர் சொல்லலாம், ஆனால் நான் இப்போ இல்லை, அடுத்து நடக்க போகிற சம்பவத்தை கூட நான் கான்ஃபிடண்ட்டாக இருக்கிறேன். முழுக்க முழுக்க அங்கே சதி வலைகள் அங்கே பின்னப்பட்டிருக்கிறது. அந்த சதி வலையில் இங்கே மாட்ட வைக்கலாம் என்று நினைக்கிறார்கள். ஆனால் அந்த சதி வலையில் பின்புலமாக இருந்து செயல்படுவது பாகிஸ்தானுடைய ஐஎஸ்ஐ உளவு அமைப்பு என்பது ஊர்ஜிதமாகும். இன்னும் போக போக ரொம்ப தெளிவாக தெரியும். அதாவது ஒரு பிளான் பண்ணலாம், அதை பிளான் பண்ணி எக்ஸிக்யூட் பண்ணுற அளவுக்குலாம் அவங்க மூலக்காரங்களாம் கிடையாது. அங்கே இந்த அளவுக்குலாம் கிடையாது. அங்கே கொஞ்சம் டம்மி பீஸுங்க தான். அதனால் அவங்களே ஆட்டோமேட்டிக்காக மாட்டுவாங்க, போக போக தெரியும். ஏன்னா இன்றைக்கி இன்று இன்று கூட இன்னொரு சம்பவத்தோடு நான் கேள்விப்பட்டேன். நான் இமாம் முகமது கஃப்லான்னு சொல்லிட்டு நம்ம இந்தியாவுடைய எல்லை பகுதியில் குறிப்பாக ஜெய்ப்பூர் பக்கத்தில் அகர்தலான்ற ஏரியாவில் கைது பண்ணியிருக்காங்க. இவன் இந்தியாவுக்குள்ளே ஒரு சில சம்பவத்தை செய்வதற்காக கைது பண்ணான்னு சொல்லிட்டு இன்றைக்கி தீவிரவாத செயலை செய்வதற்காக தயாராக இருந்திருக்கான், நீ கைது பண்ணியிருக்காங்க. மிகப்பெரிய ஒரு சம்பவம். ஏன்னா கண்டிப்பாக பங்களாதேஷிலிருந்து ஊடுருவி இதுமாரி செயல்களை செய்வாங்க, அதை பாகிஸ்தான் பின்புலமாக இருந்து செய்வாங்க. பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீரில் இருக்கக்கூடிய இந்த தீவிரவாத குரூப் இங்கே கொஞ்சம் வேலை செய்வாங்கன்னு கூடுதல் தகவல். இனி த பாலிசான் பங்களாதேஷ் கோர்ட், இனி பங்களாதேஷ் தான் முடிவு பண்ணும். இத்தனை நாள் ஒரு கதையை முழுக்க முழுக்க ஒரு நயா பைசாவுக்கு புரோஜனம் இல்லாத கதையை கட்டி அவன் தான் நம்ப வச்சாங்க. அவன் ஒரே வீடியோவை போட்டு ஒட்டு மொத்தமாக உடச்சி வச்சுட்டான், கம்ப்ளீட்டாக உடச்சி வச்சுட்டான். நீ என்ன நடக்க போகிறது தெரில, பார்க்கலாம். அதை விட மிக முக்கியமான தகவல் என்னென்னா, அங்கே பங்களாதேஷினுடைய முன்னாள் பிஎம் இறந்து போயிட்டாங்க. அந்த முன்னாள் பிஎம் பிரைம் மினிஸ்டர் இறந்து போனதுக்கு இந்தியா சார்பாக இன்னைக்கு இவர் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்கள் கலந்துக்க போகிறார். அங்கே சம்பவம் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். பட் இன்னொரு ஆங்கிளையும் நம்ம பார்க்க வேண்டியது, அதாவது வெஸ்ட் பெங்காலில் ஊடுருவல்கள் இன்னும் அதிகமாக இருக்கிறது என்று வெளிப்படையான குற்றச்சாட்டை சுமத்தப்படுகிறது பங்களாதேஷிலிருந்து. ஏன்னா வெஸ்ட் பெங்கால் பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது டு அறுபத்தி ஒன்றில் capita per income rank India லெவலில் தேர்ட் ரேங்க் இருக்காங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது அறுபத்தி ஒன்றில். ஆனால் இன்றைக்கி இருபத்தி நாலாவது ரேங்க் வந்து இறங்கியிருக்கிறாங்க, ஃபுல்லாக இறங்கி வந்திருக்காங்க. இதுக்கான காரணம் அரசாங்கம் ஒரு பக்கம் இருந்தாலும் இதெல்லாம் ஊடுருவலும் இதுக்கு முக்கிய காரணம் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி கூட வெளிப்படையாக மத்திய அரசாங்கம் வந்து என்ன குற்றச்சாட்டு சுமத்துனாங்கன்னா, எனக்கு அசாம் பகுதியிலோ இல்லை திரிபுரா இல்லை மற்ற எல்லை பகுதியிலிருந்து ஊடுருவுனாங்கன்னா அது ஈஸியாக கைது பண்ணுறாங்க, ரிட்டர்னும் அனுப்புகிறாங்க. ரிட்டர்ன் அனுப்புறதுக்கான அனைத்து வேலைகளையும் ரொம்ப கனகச்சிதமாக பார்க்குறாங்க. ஆனால் இது வரைக்கும் பங்களாதேஷில் சாரி வெஸ்ட் பெங்காலில் பங்களாதேஷ்லேருந்து ஊடுருவவங்களை சின்ன கைது கூட நான் பார்க்கல. நாங்கள் எத்தனை தடவை சொன்னாலும் அங்கே இருக்கக்கூடிய காவல்துறையே இதற்கு ஒத்துழைக்கிறது, முழுக்க முழுக்க ஒத்துழைத்து இதை ஓட் பேங்காக மாற்றுவதற்கான மிகப்பெரிய சதி வலையில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறது. இது பக்கத்து ம இந்த மற்ற எல்லா ஏரியாவிலையும் காவல்துறை இது மாதிரி ஊடுருவங்களை முடிந்த அளவுக்கு கைது பண்ணுறாங்க, ரிட்டர்ன் அனுப்புகிறாங்க, தொடர்ந்து அதுக்கான ப்ரிகாஷனரியாக தடுத்துகிட்டே இருக்கிறாங்க. ஆனால் இன்ன வரை வெஸ்ட் பெங்காலில் அப்படி ஒரு சம்பவமே இல்லை. அவங்கள மாதிரி ஊடுருவங்களை கைது பண்ணுறதோ இல்லை ரிட்டர்ன் அனுப்புகிறதோ அது மாதிரி கிடையவே கிடையாதுன்றாங்க. இது வெளிப்படையான ஒரு குற்றச்சாட்டாகவே சொல்கிறாங்க. முழுக்க முழுக்க சிவப்பு கம்பளம் விரித்து அங்கே இருக்கக்கூடிய காவல்துறையே இதற்கு வந்து மும்முரமாக வேலை செய்து கொண்டிருக்கிறது. ஊடுருவலை அங்கீகரிப்பதற்காக அங்கீகரித்து அவர்களுக்கு ஆதார் கார்டு கொடுத்து அவர்களுக்கு ஓட்டர் லிஸ்ட் கொடுக்குற அளவுக்கு தயாராக இருக்காங்கன்ற ஒரு குற்றச்சாட்டை சுமத்திருக்காங்க. அது வெஸ்ட் பெங்கால் அரசு தான் இன்னைக்கு முடிவு பண்ண வேண்டியது. ஆனால் தெரிந்தோ தெரியாமலோ அது உஜ அது நீங்கள் பங்களாதேஷின் ஊடுருவல் பெரும்பாலும் வெஸ்ட் பெங்கால் வழியாக தான் இருக்குன்றதுல நம்ம தெள்ள தெளிவாக தெரிஞ்சு கொள்ள முடிகிறது. பார்க்கலாம் இனி அடுத்த கட்ட நிகழ்வு என்ன நடக்கிறது என்று. அதே போல் காஷ்மீரினுடைய தோடா மாவட்டத்தில் கூட அங்கே இருக்கக்கூடிய பதினேழு கிராமங்களுக்கு ஒரு நூற்றம்பது பேர்த்த செலக்ட் பண்ணி அவங்களுக்கான ஆயுத பயிற்சிகளை சொல்லிக் கொடுக்கறது இந்திய இராணுவம். ஏன்னா ஊடுருவல்காரர்கள் இனி ஏதாவது எல்லை பகுதியில் பயங்கரவாதிகள் ஏதாவது சம்பவம் பண்ணாங்கன்னா நீங்கள் பதிலுக்கு சம்பவம் பண்ணிவிடுங்க அப்படின்ற மாதிரியான பயிற்சிகள் கொடுக்குறாங்க. குறிப்பாக பெண்களுக்கு. ஐயா பெண்களுக்கு பயிற்சி கொடுக்கறது கரெக்டு தான், கோபமாக இருந்தால் பட்டு பட்டுன்னு போட்டுருவாங்களேன்ற ஒரு பயம்தான். இதுக்கப்புறம் கொஞ்சம் அடக்கி ஒடுக்கி கொஞ்சம் அமைதியாக இருக்கணும்னு நினைக்கிறேன்னா அந்த அளவுக்கான ஒரு பயிற்சிகளை கொடுக்குறாங்க. பட் ஆயுதங்கள் கையில் கொடுப்பாங்களா அப்படின்னு தெரியல. இது அங்கே சம்பவம், இது சிறப்பான சம்பவமாக இருக்குது, ரொம்ப சூப்பரான ஒரு அப்டேட்டாக இருக்குது. அடுத்த அப்டேட் என்ன நடக்குன்றதை நம்மளுக்கு இன்றைக்கி மாலை பதிவில் சொல்லிடலாம். நம்ம ஏன் அவங்கள ஜோம்பிஸ் கூட்டம், குறிப்பாக ஜோம்பிஸ் பாய்ஸ் அப்படின்னு பங்களாதேஷ்காரங்களை சொல்கிறோம் அப்படின்னா, ஒரு அறிவு கட்ட கூட்டம் மாதிரி யாரோ சொன்னாங்கன்றதுக்காக இந்தியா தான் காரணம்னு சொல்லிட்டு நீங்கள் பாட்டுக்கு உங்கள் சொத்துக்களே அடித்து உடச்சி நீங்கள் ஒன்றுமே இல்லாமல் உட்காந்துருக்கீங்களே, இதுக்கு என்ன பதில் சொல்லுவீங்க? என்ன பதில் சொல்லுவீங்கன்னு கேட்குறேன். சம்மந்தப்பட்ட ஆள் நான் இல்லை, நான் துபாயில் இருக்கேன், அதுக்கு எனக்கு சம்மந்தமே இல்லை. யூனுஸ் அரசாங்கம் மொத்தமாக என் பேரை ஃப்ரேம் பண்ணுவதற்காக அவங்களா காவல்துறையை வைத்து ஃப்ரேம் பண்ணிக்கிட்டா நான் பொறுப்பேற்றுக்க முடியாதுன்னு சொன்னால் இப்போ இந்த ஜோம்பி கூட்டங்கள் என்ன என்ன பதில் சொல்லுவாங்க? இல்லை நேற்று கூடங்க நேற்று கூட வேறு வசனம் பேசுகிறாங்க மைக்கை பிடிச்சிக்கிட்டு, பாகிஸ்தான் தான் சார், இந்தியா தான் அந்த தீவிரவாத செயலை செய்கிறது, இந்தியா தான் அந்த தாக்கல் நிகழ்த்துகிறது அப்படின்னு. எதுனாலும் நடந்தாலும் இந்தியா தானா? இந்த ஐரோப்பா நாடுகள் சொல்லுவாங்க பாரு, அவங்க வீட்டில் பாத்ரூமில் தண்ணி வரலனா கூட அது ரஷ்யா தான் காரணம்னுவாங்கல்ல, அந்த கணக்கால இருக்குது. இப்போ பங்களாதேஷுக்குள்ளே ஏதாவது ஒன்றுனா போதும், உடனே இங்கே ஓடி வந்துடுவீங்க, இந்தியா தான்னுவீங்க. அந்த ஜோம்பி கூட்டங்களும் அதை அப்படியே கண்டதையும் நம்பிக்கிட்டு அப்படியே ஓடி வந்து அதை உடைக்கிறேன் இதை உடைக்கிறேன்னு அவங்க சொத்தையே வந்து சேதாரம் பண்ணுறது. சரி தள்ளி நில்லுங்க ஜோம்பி கூட்டங்களே அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து நம்ம எங்கே போகிறோன்னா சோமாலியா கிட்ட போயிடலாம். சோமாலியா சோமாலியா லேண்டு எப்போ இஸ்ரேல் சோமாலியா லேண்டு தனி நாடுக்கான அங்கீகாரம் கொடுத்தாங்களோ அப்பயே ஆப்பிரிக்கா நாட்டில் பதற்றம் தொற்றி கொண்டது. அதனால் சோமாலியானுடைய பிரசிடென்ட் ஹசன் ஷேக் முகமது அவர்கள் துருக்கி போகிறார். துருக்கியில் போயிட்டு இஸ்தான்புல்ல கால் வைக்கிறார். மிக சிறப்பான வரவேற்பு கொடுக்கப்படுகிறது. பக்கத்தில் உங்களுக்கு இன்னொரு வீடியோ பதிவு. இது வந்து ஒரு கப்பல் மாதிரி இருக்குல்ல, இது வந்து கேக்ரி பேன்னு சொல்லுவாங்க. கேக்ரி பே அப்படின்னா இதுதான் வேர்ல்டுலே one of the largest oil reserve கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு கப்பல். இது யார் வைத்திருக்காங்க? துருக்கி வச்சுருக்காங்க. இது கடந்த ஒரு நாலஞ்சு மாதமாக அங்கே வேலை செஞ்சுட்டு இருந்தது சோமாலியாவில். அதுக்கப்புறம் ஒரு பெரிய ரிப்போர்ட் கொடுத்தாங்க. அந்த ரிப்போர்ட்டின் அடிப்படையில் செய்தியாளர்கள் சந்திப்பில், அதாவது சோமாலியாவுடைய பிரசிடெண்ட்டும் இந்த பக்கம் துருக்கியினுடைய எர்டோகன் அவர்களை சந்திக்கும் போது நம்மளுடைய இந்த கப்பல் கண்டுபிடிச்சதில் நாலாயிரத்தி நானூற்றி அறுபத்தஞ்சு ஸ்கொயர் கிலோமீட்டரில் ஆயில் ரிசர்வ் வந்து பெரிய அளவுக்கு இருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நாங்கள் ட்ரில் பண்ணி எடுப்பதற்கான முழு ஒப்புதலையும் யார்கிட்ட கொடுக்குறோம்? துருக்கிக்கிட்ட கொடுக்குறோம். துருக்கி அதை ஓகே நாங்கள் எடுத்துக்கிறோம்னு சொல்லிட்டாங்க. ஸோ ஒட்டுமொத்தமாக இரண்டு ட்ரில்லியன் அளவுக்கான ஆயில் அண்டு கேஸ் வேர்ல்டுலே ஒன் ஆஃப் the ஒரு பிக்கஸ்ட் ரிசர்வ். அதாவது சவுதி அரேபியாவுக்கு அடுத்தது நாங்கள் தான் அந்த அளவுக்கான ரிசர்வ் கண்டுபிடிச்சிட்டோம். இந்த ஒட்டுமொத்த ரிசர்வையும் யாருக்கு கொடுக்க போகிறோம்? துருக்கிக்கு கொடுக்க போகிறோன்ட்டாங்க. சரி, சோமாலியா என்ன சொல்லி வராங்கன்னா, துருக்கி என்ன சொல்ல வராங்கன்னா, அமெரிக்காவுடைய வீக்னஸ் பாயிண்ட்டை கண்டுபிடிச்சிட்டாங்க. இப்போ அமெரிக்காவுக்கு இப்படி கையெல்லாம் உதறும், டாய் இப்படி இழுத்து பிடிச்சா கூட ஐயையோ நம்மளால முடியலையே அப்படின்னு உதறும். எதற்காக? ஆயில் ரிசர்வ் பெருசாக இருக்குது. நம்ம பாட்டுக்கு இப்போ சோமாலியா லேண்டை ஆதரித்து அங்கே இஸ்ரேலுக்காக ஒதுங்கி நின்றுட்டுமே, நேற்று கூட அனௌன்ஸ் பண்ணமே, இன்னைக்கு பார்த்தா இப்படி ஒரு செய்தி வருகிறது, இரண்டு ட்ரில்லியன் அளவுக்கு ஆயில் ரிசர்வ் இருக்கிறது, நம்ம என்ன அரவணைத்து செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கா, வேற ஏதாவது பேச்சுவார்த்தை நடத்தலாமா அப்படின்னு இந்த இடத்துல மேபி அமெரிக்காவோட ஈகோவை கொஞ்சம் அப்படி தட்டி விட்டுருக்காங்களோ கூட தோணு தோணுது எனக்கு. தெரியாதா பாஸ் யார் யார் வீக்னஸ் பாயிண்ட் எங்கெங்கே இருக்குன்னு. அதனால் எர்டோகன் அவர்கள் எத்தனை வருஷம் அனு அரசியல் அனுபவம் இருக்குது, அதனால் வா வா சொல்கிறதும் சொல்கிறேன் அடிச்சு விட்டு எனக்கு நிறைய சேர்த்து சொல்லணுன்னு அவர் சொல்லிட்டார். இரண்டு ட்ரில்லியன் வேர்ல்டுலேயே நாங்கள் தான் highest reserve oil and gas எல்லாத்தையும் நாங்கள் கொடுக்க தயாராக இருக்கோம். அது இன்னொரு வார்த்தையும் சொல்லிட்டார், நாங்கள் துருக்கி கொடுக்குறோம், துருக்கி பார்த்து யார் சொன்னாலும் சரி அவங்களுக்கு கொடுக்க தயாராக இருக்கோம், சொல்லு தலைவரே ஆ அப்படின்ட்டாங்க. துருக்கி இப்போ அமெரிக்கா பார்ப்பாங்க, அமெரிக்கா வந்து எடுத்துக்கிறீங்களா ஆ என்ன சொல்கிறீங்கன்னா அமெரிக்கா யோசனை பண்ணுவாங்க. ஏன்னா அமெரிக்கா இப்போ சோமாலியாவை அங்கீகரித்தா மட்டும்தான் வந்து எடுக்க முடியும். சோமாலியா லேண்டு யார் இஸ்ரேல் இப்போ தனி நாடுக்கான கோரிக்கை கொடுத்துருக்காங்க. ஆனால் எங்கே கொண்டு வந்து நிப்பாட்டி இருக்காங்க பாருங்கள்.
இதில் இன்னொரு சம்பவத்தையும் சொல்லிடுறேன் நான். இப்போ சோமாலியா வளர்வதற்காக குறிப்பாக அவங்க சேட்டலைட் அனுப்புவதற்கு இல்லை ஸ்பேஸ் எல்லா விதமான ஆராய்ச்சிகள் ஈடுபடுவதற்கும் துருக்கி இனி பக்க பலமாக இருக்கும். இனி சோமாலியா ஒரு சிறந்த நாடாக உருவாக்குவதில் துருக்கிக்கு எந்த ஐயப்பாடுமே இல்லை. அருமையான நாடாக உருவாக்கப்படணும்னு சொல்லிட்டு தேவையில்லாமல் சோமாலியா நாடு பிரச்சனையை இஸ்ரேல் கையில் எடுத்தால் மோசமான விளைவுகளை சந்திக்க நேரிடும். இந்த பிராந்தியத்தில், இந்த ஆப்பிரிக்கா பிராந்தியத்தில், இந்த பூ உலகில் அமைதி மலர்ந்து மலர்ந்திருக்கிற வேளையிலே திடீரென்று தனி நாடுக்கான அறிவிப்பு அறிவிப்பு கொடுத்து ஒரு பதற்றமான ஒரு சூழ்நிலை ஏற்படுத்துகிறீர்கள் என்றால் உங்கள் நோக்கம் எங்களுக்கு புரிந்துவிட்டது. ஒருபொழுதும் இதை நாங்கள் அனுமதிக்க மாட்டோம், நிறுத்துங்கள், நாங்கள் முழுக்க முழுக்க சோமாலியா பக்கம் இருக்கிறேன் என்று உரக்க சொல்லியிருக்கிறார் துருக்கி அதிபர் எர்டோகன் அவர்கள். ஏற்கனவே எமினி ஹவுதிகள் ஓடி வந்து சப்போர்ட் பண்ணிட்டாங்க, சீனாவும் ஓடி வந்து சப்போர்ட் பண்ணிட்டாங்க, இன்னைக்கு பாகிஸ்தானும் ஓடி வந்து ஆமாம் ஆமான்ட்டாங்க. பாகிஸ்தான் ஓடி வந்து சோமாலிலாண்ட் அங்கீகரிக்கிறேன்னு சொல்லும்போது பாகிஸ்தானுக்கு ஒரு செக் வச்சார் பாருங்க, யார்? ட்ரம்ப் அவர்கள். இது ரொம்ப முக்கியமான செய்தி, நான் மிஸ் பண்ணிட்டேன் பாருங்க. நேற்று நேற்று ஒரு ஐம்பது நாடுகளுடைய வீரர்கள் எல்லாமே காசாவுக்குள்ளே போக போகிறாங்க, ஹமாஸை வந்து டிஸ்மேண்டில் பண்ண போகிறாங்க, கம்ப்ளீட்டாக வைப் அவுட் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லும்போது சொல்கிறாங்க பாகிஸ்தானுடைய இராணுவம் இருக்கானா? எஸ், ஆப்வியஸ்லி பாகிஸ்தான் இராணுவமும் இணைந்து மற்றவங்க கூட தேவையில்ல, பாகிஸ்தான் இராணுவமே போதும், காசாவுக்குள்ளே போயிட்டு ஹமாஸை ஈஸியாக டிஸ்மேண்டில் பண்ணிடுவாங்கன்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டார். இது போதும் தலைவா, இது போதும், அவங்க நாட்டுக்குள்ளே இது போதும். இப்போ இப்போ பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய ஹமாஸுடைய ஆதரவாளர்கள் என்ன பண்ணுவாங்க? ஏன்னா நான் நினச்சி பார்த்தேன், இந்தியாவிலே ஹமாஸுக்கு ஆதரவான போராட்டம் பயங்கரமாக இருக்குது. அப்போ பாகிஸ்தானில் ஹமாஸுக்கு ஆதரவான போராட்டம் ஒரு அறுபது பர்சன்ட் இருக்காது, ஒரு எழுபது பர்சன்டாவது இருக்காது. இப்போ இந்த நபர்களுக்கெல்லாம் பாகிஸ்தான் மீது கோபம் வரும் வராதா? தெளிவாக சொல்கிறாங்களே அமெரிக்கா, ஆமாம் ஆமாம் காசாவுக்குள்ளார பாகிஸ்தானோட இராணுவத்தை அனுப்புகிறோம், அவங்க தான் ஹமாஸை முழுமையாக போட போகிறாங்க, முழுமையாக டிசார்ம் பண்ண போகிறாங்க, அவங்க ஒரே நாடு போதும், ஆசிப் முனீரே போதுன்ற மாதிரி ஒரு வார்த்தையை சொல்லி இருக்கிறாரு. அற்புதமான செய்தியாக இருக்கிறது. அதனால் இனி பாகிஸ்தானுக்குள்ளார இந்த சம்பவத்தை கேட்டு ஏதாவது நிகழ்கிறதா இல்லை ஏதாவது சம்பவம் செய்கிறதான்றா அதையும் நம்ம வெயிட் அண்ட் see. அடுத்த வருஷம் நல்ல வருகின்ற புதிய வருடம் அருமையான வருடமாக இருக்கும் என்று நினைக்கிறேன். பொறுத்திருந்து பார்க்கலாம். சோமாலியா சோமாலியா லேண்டும் என்ன நிகழ்கிறது என்று பார்த்துடலாம். மூன்றாவது விஷயத்தையும் சொல்லிடுறேன் நான். சவுதி அரேபியா அனௌன்ஸ் பண்ணாங்க இல்லையா, குறிப்பாக அந்த வரைபடத்தை பார்த்துருங்களேன். இந்த வரைபடத்தில் பச்சை கலர் இருக்குல்ல, பச்சை கலர் யார்? ஹவுதிகளோட கட்டுப்பாடு. ஆனால் அந்த பிங்க் கலர் மாதிரி லைட்டாக இருக்குல்ல, அது சவுதி அரேபியானுடைய பேக்கடு ஃபோர்ஸஸ் வந்து கண்ட்ரோலில் இருக்குது. ஒரு மூணு இடத்துல இருக்கா, மீதி எல்லாமே லைட் காக்கி கலர் இருக்கா. இவங்க எல்லாமே யூஏஇ வந்து பெருசாக சப்போர்ட் பண்ணுறாங்க, ஆயுதங்களை கொடுக்குறாங்க. இந்த குரூப்புக்கு பேர் வந்து சதர்ன் டிரான்ஸ்நேஷ்னல் கவுன்சில் ஃபோர்ஸஸ், அதாவது எஸ்டிசின்னு சொல்லுவாங்க. இந்த எஸ்டிசி ஃபோர்ஸஸ். அப்புறம் பச்சை கலர் வந்து native of Yemen outside லேடர்னு சொல்லுவாங்க. இதில் எஸ்டிசின்னு இருக்குல்ல, இந்த எஸ்டிசிக்கு வந்து எப்போ மனஸ்தாபம் வந்துச்சு அப்படின்னா இருபது இருபத்தி ரெண்டுக்குள்ளார ஒரு அமைதி ஒப்பந்தம் ஏற்படுத்தினாங்க சவுதிக்குள்ளே. சவுதிக்குள்ளே அமைதி ஒப்பந்தம் ஏற்படுத்தும் போது ஏமன் அரசாங்கமும் சவுதியும் அமைதி ஒப்பந்தம் ஏற்படுத்தும் போது இந்த எஸ்டிசி அரசாங்கத்துக்கு பிடிக்கல. இப்போவுமே அவங்க ஏமன் அரசாங்கத்தையும் தாண்டி ஒரு தனி காட்டுக்குள் ராஜாவாக இருக்கிறாங்க இந்த எஸ்டிசி குரூப்ஸ் வந்து. இந்த காட்டுக்குள் ராஜாவாக இருக்கிறனால அவங்களுக்கு தொடர்ந்து யூஏஇ ஆயுதங்கள் கொடுக்கறனால தான் இது பெருசாக கிளைம் ஆகுது. ஆனால் நேற்று என்னதான் யூஏஇ ஓடி வந்து இல்லை இல்லை நாங்கள் சவுதியை தாக்கல் நடத்துவதற்காகவோ சவுதியை அட்டாக் பண்ணுவதற்காக என்னெல்லாம் எங்களுக்கு கிடையாது, நாங்கள் வேறு வகையில் தான் கொடுத்தனாலும் சவுதி நம்பலை. இருபத்தி ரெண்டு மணி நேரம் டைமிங் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சீரியஸ் கன்சர்னாக பார்க்கலாம். மேபி தாக்கல் நடத்த போகிறாங்களா என்னன்னு தெரியல. இது அங்கே இருக்கக்கூடிய ஒரு பரபரப்பான சம்பவம். இந்த வீடியோட நிறைவு பகுதியில் zelensky அவர்கள் நான் பிரசிடென்ட்ஸ் ஆஃபீஸில் மிகப்பெரிய ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். மேபி அது நெக்ஸ்ட் ஹெட்டாக கூட இருக்குன்றார். ஒரு வேறு தலைவர் அமைதி வந்துட்டா நான் ஓய்வெடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த பிரசிடெண்ட்டே அனௌன்ஸ் பண்ணுறாரா அப்படின்றது இன்னொரு ஆங்கிளில் பார்த்தலாம். ஏன்னா அடுத்த பிரசிடெண்ட்டாக அறியப்படக்கூடிய மிக முக்கிய தலைவர் ஜுலாஜினி. இந்த ஜுலாஜினி வந்துடுவாருன்றதுக்காக தான் அவரை வலுக்கட்டாயமாக ரிசைன்லாம் பண்ணிவிட்டு யூகேனுடைய வெளியுறவு தூதரவாக அனுப்பி வச்சார் zelensky. இப்போ இந்த ஜுலாஜினி என்ன பண்ணுறாரு, அவர் ரிசைன் பண்ணிவிட்டு மறுபடியும் இங்கே உக்ரைனுக்கு வராருன்ற செய்தி கேள்விப்பட்டேன் நான். ஒருவேளை எலெக்ஷன் நடந்தால் அடுத்து நம்ம zelensky ஏற்று போட்டி இல்லாமான்ற எண்ணத்துக்காக வராரான்னு தெரியல. ஏன்னா ட்ரம்ப் அவர்கள் உக்ரைனுடைய பாராளுமன்றத்தில் உரையாற்றுவதற்கான நேரத்தை ஒதுக்க சொல்லியிருக்கிறார். அப்படி உக்ரைனுடைய பாராளுமன்றத்தில் ஒதுக்குனார் அப்படின்னா அது கண்டிப்பாக அது அமைதிக்கான ஸ்பீச்சாக தான் இருக்கும் நான் நினைக்கிறேன் நான். அது உக்ரைனுக்கு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதமாக நினைக்கிறாங்க. ஏன்னா கடவுளே நேராக வந்து எங்கள் பூமியில் புண்ணிய பூமியில் காலடி வைத்துமா நாங்கள் நினைக்கிறோம், எப்போ அந்த கடவுளுடைய தரிசனம் இருக்கும் நான் நினைக்கிறேன்ற மாதிரி சொல்கிறாரு zelensky அவர்கள். ஏன் திடீர்னு இவ்வளோ புகழ்ந்து பேசுகிறாருன்னா, அமெரிக்கா இல்லாமல் எங்களால் ரஷ்யாவை ஹேண்டில் பண்ண முடியாது, அமெரிக்கா இல்லைன்னா நாங்கள் கிடையாது, அதனால் இது அமெரிக்காவோட இணைந்து மட்டும்தான் பயணிக்க முடியும், இல்லையேல் இல்லை அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லிட்டாங்க. அது இல்லாமல் நேற்று கடந்த ரெண்டு மூன்று நாட்களாக புடின் அவர்களோட வீட்டை அடித்ததுலேருந்து கொஞ்சம் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் ஒத்து வரல ரெண்டு நாடுகளுக்கும். அதனால் பார்க்கலாம், ஒருவேளை அவங்கள சாந்தப்படுத்த சொல்லுகிறாரா என்னவென்று தெரியவில்லை. இது அங்கே இருக்கக்கூடிய நிகழ்வுகள். நேற்று இரவு கூட ரஷ்யா என்ன பண்ணிட்டாங்க, கருங்கடல் பகுதியில் ஒரு பெரிய ஒரு போர்ட் ஒன்று அட்டாக் பண்ணிட்டாங்க. பெரிய ஒரு போர்ட் அட்டாக் பண்ணாங்க, பதிலுக்கு அவங்களும் அட்டாக் பண்ணாங்க. அதை நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன் உங்களுக்கு இரவு பதிவில். சரி, கிளைமேக்ஸில் இரண்டே இரண்டு தகவல். ஒன்று, இந்த பிஞ்சு முகத்தை பாருங்கள். இப்படி ஒரு தலைவர் இந்த பூ உலகில் உண்டோ என்று பாருங்கள். யார்? கிம் ஜாங் அன்னு பாருங்கள். ஒரு பேக்கை ப்ரொடக்ஷன் பண்ணுறதுனா கூட அந்த இடத்துக்கு போயிட்டு இந்த பேக் இப்படி தான் வேணும் அப்படி தான் வேணும்னு சொல்லிட்டு அந்த பிஞ்சு முகங்களுக்கு சற்று கூட சுமையாக இருக்கக்கூடாது என்று தனது உழைப்பையும் தூங்குறது கூட கிடையாதுன்ற அளவுக்கு சொல்கிறாங்க. அங்கே மட்டுமா, எல்லா இடத்துலையும் எல்லா உற்பத்தி செய்கின்ற இடத்துலையும் மனுஷன் நேரில் போகிறாரு. இப்படி ஒரு மனுஷனை எப்படி உங்களுக்கு குறை சொல்ல தோணுது, சர்வதிகாரன்னு எப்படி உங்களுக்கு சொல்ல தோணுது அப்படின்னு அங்கே இருக்கக்கூடிய வீடியோ பதிவுகள் தொடர்ந்து வந்த வண்ணம் தான் இருக்கிறது. பாருங்கள், அந்த பிஞ்சு முகத்தை பாருங்கள். இவரையா பார்த்து நீங்கள் சர்வதிகாரன்னு கதையை கட்டிட்டு இருக்கிறீங்க, இவரை வைத்தா பக்கம் பக்கமாக நீங்கள் கதையை எழுதிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதனால் அந்த பதிவு பாருங்கள். இன்னொன்று வந்து கொலம்பியானுடைய பிரசிடென்ட் குஸ்டோவோ பெட்ரோ அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, நேற்று அமெரிக்கா வந்து இந்த மரோகைபோன்னு சொல்லிட்டு வெனிசுலாவுக்கு மேலே ஒரு குட்டி பகுதி இருக்குல்ல, அந்த இடத்துல ஒரு போட் ஒன்று அட்டாக் பண்ணியிருக்காங்க. அந்த போட் வந்து கொலம்பியானுடைய கம்யூனிஸ்ட் டெரரிஸ்ட் ஆர்கனைசேஷனோட குரூப்பாக அந்த இடத்துல தாக்கல் நிகழ்த்தியிருக்காங்கன்ற ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டு கொடுத்துருக்காங்க. மேபி கொலம்பியா வந்து அமெரிக்கா கிரவுண்ட் ஆப்ரேஷன் தொடங்கினா வெனிசுலாவுக்கு முழுமையாக சப்போர்ட் பண்ணுறாங்கன்ற மாதிரியான செய்தி தான் சொல்கிறாங்க. பட் அது எந்த அளவுக்குன்னு தெரியல, பார்க்கலாம். அமெரிக்கா சும்மாவே மிரட்டிகிட்டே இருக்கிறாங்க. அடுத்த புது வருஷத்துல ஏதாவது மிரட்டல் செய்தியே வருமா இல்லை அடுத்த தாக்கல் செய்தி வருமானு தெரியல. ஜெர்மனிக்குள்ளார ஒரு பிக்கஸ்ட் பேங்க், அந்த பேங்க்குள்ளார என்ன பண்ணிட்டாங்க, மர்ம நபர்கள் பின் வழியாக ஓட்டையை போட்டு முடிச்சிட்டாங்க. நூறு மில்லியனுக்கு மேலே, எவ்வளோ, நூறு மில்லியனுக்கு மேலே கொள்ளையடிச்சிட்டாங்க. ஒட்டுமொத்தமாக அந்த பேங்க்கில் இருக்கக்கூடிய ஹோல்டர்ஸ் மொத்தம் எத்தனை பேர்னா ரெண்டாயிரத்தி எழுநூறு கிளைண்ட் இருக்காங்க. அதுக்கு பெரிய அளவுக்கு அட்டாக் ஃபுல்லாக அவங்களது டேட்டா பேஸ்லேருந்து எதுவுமே இல்லைன்றாங்க. எல்லாம் பதற்றமான ஒரு சூழ்நிலை. ஐரோப்பா வரலாற்றிலே இவ்வளோ பெரிய கொள்ளை இங்கே அப்போ தான் நடந்ததாம். ஒரு பேங்க், முக்கிய பேங்க்கில் நூறு மில்லியனுக்கு மேலே கொள்ளையடிச்சிட்டு போயிருக்கிறாங்கன்றது மிகப்பெரிய ஒரு சம்பவமாக பார்க்கப்படுகிறது. ஒன்றும் சரியில்லை, ஐரோப்பா நடந்துக்கிறது சுத்தமாக சரியில்லை. எல்லாத்துக்கும் காரணம் ரஷ்யா ரஷ்யான்னு சொல்லிட்டு இதையும் ரஷ்யா மேலே பழி போடுறாங்களாம், இல்லை நிஜமாவே கொலை குற்றவாளிகள் கண்டுபிடிக்கிறாங்களான்னு தெரியல. இன்னுமே பிரான்ஸில் ஒரு முக்கிய மியூசியத்தில் நெப்போலியன் அவருடைய நினைவு சின்னங்களை கொள்ளையடிச்சு போனவங்களை கண்டுபிடிக்க முடியல. அதே கொள்ளையர்கள் மறுபடியும் இன்னொரு இடத்துலையும் போய் கொள்ளையடிச்சிருக்காங்க, அதையும் கண்டுபிடிக்க முடியல. அப்போ ஐரோப்பாவுக்குள்ளே போனால் திருடுறது ரொம்ப ஈஸி தான் போல். ஒன்றும் டம்மி பீஸாக இருக்காங்கன்ற மாதிரி தான் தோணுது. என்னத்தை கண்டுபிடிங்க பாஸ், ஏதாவது ஒன்று சீக்கிரமாக கண்டுபிடிங்க. திருடு அதிகமாக போயிட்டே இருக்குது, இப்படியே போனால் என்ன ஆகிறது சொல்லுங்கள். கொஞ்சம் வருத்தமான செய்தியாக இருக்கவா அல்லவா? வருகின்ற புதிய வருஷத்தில் நல்ல செய்தியை கொண்டு வந்து சேர்த்துங்க. அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களோடு இந்த செய்தியை முடிச்சுக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar R K channel. நன்றி, வணக்கம்.